Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பதின்ம பருவம் பெண்களுக்கு ஆரோக்கிய குறிப்புகள். பதின்ம பருவத்தில் இருக்கும் பெண்களுக்கு மாதவிலக்கின் போது ஏற்படும் உதிரப்போக்கினால் இரும்பு சத்து அதிகம் தேவைப்படும். கீரை வகைகள், பேரிச்சம்பழம் போன்ற இரும்பு சத்து நிறைந்த உணவுகளை தினசரி அவர்களது உணவில் சேர்க்க வேண்டும். இந்த வயதில் உளுந்து சாப்பிடுவது மிக முக்கியம். ஏனென்றால் இது இடுப்பெலும்பை வலுப்படுத்தும். மாதவிலக்கின் போது உடலை சுத்தமாக வைத்திருப்பது நல்லது. அந்நாட்களில் இருவேளை குளிக்க வேண்டும். அதில் ஒரு முறை வெதுவெதுப்பான நீரில் குளிக்க வேண்டும். நெருப்பு குளியலும் சாம்பிராணியும் நல்லது. இளவயதில் தினமும் ஒரு கப் குடிப்பது எலும்புகளை வலுவாக்கி கல்சியம் சத்தை அதிகரிக்கும். முட்டைக்கோசில் ஈஸ்ட்ரோஜன் அதிகம் என்பதால் பெண்கள் மார்பக புற்று வராமல் தடுக்க கோதுமை உணவுடன் முட்டைக்கோஸ் சேர்த்து உண்ணலாம். மார்பக புற்று உள்ளிட்ட பல்வேறு புற்றுநோய்கள் வராமல் தடுக்க அப்பிள் உதவுகிறது. மாதவிடாய் கால மன அழுத்தம், பயம், பதற்றம் ஆகியவற்றால் தொந்தரவா? அந்த நாட்களில் கார்ன்ஃபிளாக்ஸை காலை உணவாக்குங்கள். இன்றைய tamilvoice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் பதின்ம பருவம் பெண்களுக்கு ஆரோக்கிய குறிப்புகள். நாளை மற்றுமொரு வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.